வணக்கம். என் பெயர் அவந்திகா வைஷ்ணவி. நான் பாரத் மேல்நிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இந்த நூலின் பெயர் பூனை வளர்த்த கரும்பு. இது சிறுவர் பாடல்கள். இந்நூலை எழுதியவர் முனைவர் மரிய தெரேசா அவர்கள். இந்த நூலில் 78 பக்கங்கள் உள்ளன. இந்த புத்தகத்தில் 65 பாடல்கள் உள்ளன. அவற்றுள் சில பாடல்கள்: அலைகள், சினம், பதிவு, கடிகாரம், 7 7, புதிய சட்டை, பலூன் விற்பனை, வானவில், கப்பல் கப்பல், தோட்டம், நிலவு, மழை, கனி, மிதிவண்டி, எண்ணிக்கை, விளையாட்டு, காடு போன்றவை ஆகும். இந்த பாடல்கள் மிகவும் எளிமையான பாடல்கள். அனைவரும் இதை வாசித்து பாருங்கள். நான் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெற விரும்புகிறேன். எனக்கு பிடித்த பாடல் 2 பாடல். ஒன்றாவது பாடல் எண்ணிக்கை. 1 1 1 ஒருவனே தேவன். 2 2 2 இரவு பகல் 2. 3 3 3 மாப்பழ வாழை 3. 4 4 4 கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. 5 5 5 விரல்கள் நமக்கு 5. 6 6 6 கசப்பு புளிப்பு இனிப்பு துவர்ப்பு சுவைகள் நமக்கு 6. 7 7 7 சிவப்பு மஞ்சள் நீலம் பச்சை ஊதா கருப்பு ஆரஞ்சு நிறங்கள் நமக்கு 7. 8 8 8 திக்குகள் 8. 9 9 9 கிரகங்கள் 9. 10 10 10 10 10 இரண்டு கைகள் எண்ணினால் விரல்கள் 10. இரண்டாவது பாடல் நன்றி. நன்றி சொல்ல பழகு. நன்மை செய்தோர்க்கு நன்றி சொல்ல பழகு. நல்ல வார்த்தைகளை நாக்கில் புழங்கு. நல்லோன் என்ற பெயர் தேடி வரும் அது உனக்கு. பெரியோர்களை மதிப்பு கொடு. பெற்றோர்களை வணங்கி மகிழ்ந்திடு. பெயர் கெடாது வாழ முயன்றிடு. பெறுவதில் இல்லை இன்பம் அறிவது. கொடுத்து பிறருக்கு மகிழ்ந்திடு. கொடுமையை கண்டு நீ எதிர்த்திடு.
கொடுக்கல் வாங்கலில் ஒழுங்கை பதிவிடு. கொல்லாமை உணர்ந்து நடந்திடு. நன்றி.